நமது உறுதியான நம்பிக்கை. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நமது உறுதியான நம்பிக்கை. நம்மேல் அன்பு கூர்ந்தவரின் செயலால் மேற்கூறியவை அனைத்திலும் நாம் வெற்றி மேல் வெற்றி அடைகிறோம். ஏனெனில் சாவோ வாழ்வோ வானதூதரோ ஆட்சியாளரோ நிகழ்வனவோ வருவனவோ வலிமை மிக்கவையோ உன்னதத்தில் உள்ளவையோ ஆழத்தில் உள்ளவையோ வேறு எந்த படைப்போ நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் அருளப்பட்ட கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கவே முடியாது என்பதில் நாம் மன உறுதியோடு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இதான் உறுதியான நம்பிக்கை. எதுவும் என்னை இயேசுவின் அன்பிலிருந்து, எதுவும் என் கடவுள் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது என்ற நம்பிக்கையோடு நாம் வாழ வேண்டும். அதுக்கு தான் நம்ம பவுலடியார் சொல்வார் பிலிப்பியர் 4:13, எனக்கு உறுதியூட்டும் இயேசுவினால் எதையும் செய்யும் ஆற்றல் உண்டு. என்னை ஆண்டவர் வார்த்தையினால் ஆவியினால் கிருபையினால் பலப்படுத்தியிருக்கிறார், எனக்கு உறுதியூட்டிருக்கிறார். எந்த ஒரு காரியமும் கடவுள் அன்பிலிருந்து என்னை பிரிக்க முடியாது. ஆகவே தான் அவர் இன்னும் சொல்வார் பிலிப்பியர் 1:21, சாவு எனக்கு ஆதாயம், கிறிஸ்து தான் எனக்கு வாழ்வுன்னு சொல்லுவார். மட்டுமல்ல பிரியமானவர்களை, கலாத்தியர் 2:20 வாசிப்பது போல, வாழ்வது நான் அல்ல, இயேசு என்னில் வாழ்கிறார். இந்த அனுபவம் பிலிப்பியர் 4:13, பிலிப்பியர் 1:21, கலாத்தியர் 2:20 இந்த முப்பது அனுபவம் நமக்குள் இருக்கின்ற பொழுது பிரியமானவர்களே, நமக்குள் ஒரு உறுதியான நம்பிக்கை இருக்கும். கடவுளுடைய அன்பிலிருந்து எதுவும் பிரிக்க முடியாது. பிரிப்பதற்கு நாம் உடன்படவும் மாட்டோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.